பிரசவம்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு. இப்போ நான் வந்து ஆரம்பத்தில் ஐயாவை வந்து ஒன்றரை வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஐயா சொல்கிறபடி கேட்டு இயற்கை உணவு, கழிவு நீக்க பயிற்சி எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணேன். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் முழுமையாக மனைவியை வந்து கழிவு நீக்க பயிற்சி சேரலை, ஆனால் முழுசாக அந்த இயற்கை வாழ்வியலுக்கு வந்துட்டாங்க. இயற்கை உணவு தான் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் ஐயாட்ட நேரில் வந்து கேட்கலான்ட்டு இந்த மாதிரி ஐயா கன்சீவாக இருக்காங்கன்னு சொன்னேன். நான் நிறையா சொல்லுவார், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும்னு சொல்லுவான்ட்டு நான் பயங்கரமாக வந்தேன். எப்படி இருக்காங்களோ அப்படியே நார்மலாக இருக்க சொல்லுங்கள், சிவப்பு வகை உணவுகள் மட்டும் சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு ஐயா சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை உணவுகள், சமைச்ச உணவு இடையில சாப்பிட்டாங்க. சிவப்பு வகை உணவுகள், இந்த காய்கறி, பழங்கள், மாதுளம்பழம், அந்த மாதிரி உணவுகள்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களையெல்லாம் நான் நிறைய விசாரித்தேன். ஏன்னா பிரசவம் பார்க்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு குழப்பமாகவே இருந்தது. ஆஸ்பத்திரிக்கு போகவே கூடாதுங்கிற முடிவில் நான் இருந்தேன். இதை வந்து வீட்டில் மனைவி ஒத்துக்கணும், அவங்க வீட்லேயும் ஒத்துக்கணும். ஒத்துக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், வீட்டில் பிரசவம் பார்க்கணும் அப்படின்னு. முதல்ல ரொம்ப கிண்டலாக சிரித்தாங்க, வீட்டில் எப்படிப்பா பார்க்க முடியும் அது இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனைவிகிட்ட சொல்லி வீட்டிலேயே சுகப்பிரசவம் பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகள்னு நான் விசாரித்ததை வச்சு பெரியவங்க சொன்னதையெல்லாம் சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு ஹாஸ்பிட்டலுக்கே போகலை. எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிடல, எந்த ஸ்கேனும் எடுக்கலை, எந்த ஊசியும் போட்டுக்கல. இந்த பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிற ஒரு ப்ராப்ளம் வருங்கிறதுக்காக மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஒரு மாதம் மாதம் ஒரு செக்கப் மட்டும் பண்ணுவாங்க. பிபி செக் பண்ணிட்டு ஏதாவது தொந்தரவு இருக்கான்னு கேட்பாங்க. மனைவி சொல்லுவாங்க, அந்த வலிக்குது, வா வாமிட் வருது, ஒரு மாதிரி இருக்குது, சாப்பிட முடியல, நிறைய இதெல்லாம் சொல்லுவாங்க. அது ஐயா ஏற்கனவே சொல்லிட்டார், எங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் வரும், வாந்தி வந்தால் என்ன பண்ணணும், வாந்தி எடுக்கணும் அப்படின்னு ஐயா சொன்னார். அதையெல்லாம் ஃபாலோ பண்ணி என்ன இப்போ தொந்தரவு வந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அதை விட்டுறணும் அப்படியே. அது ரொம்ப ஒன்றும் பெரிய தொந்தரவெல்லாம் பண்ணி ரொம்ப ஆபத்தான நிலைமைக்கெல்லாம் கொண்டு போயிடாது. அதனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறப்ப எல்லாம் ஏதாவது பண்ணுதான்னு கேட்பாங்க. எதையுமே சொல்லிடாத வடிவேலு காமெடி மாதிரி எதையுமே சொல்லிடாதேன்னு சொல்லி தான் நான் கூட்டிகிட்டு போவேன். எதை கேட்டாலும் நார்மலாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதையும் மீறி அயன் டேப்லெட்டு, சத்து மாத்திரை, அது இதுன்னு கொடுத்துட்ருவாங்க. கொடுத்து விட்டு எனக்கு ஒரு கவரில் போட்டு வாங்கிட்டு வந்து ஓரத்தில் மூலையில் தூக்கி வீசிடுவோம். வீசிட்டு எப்படி இருக்கமோ இயற்கை உணவு, நம்ம அன்றாட ச- சாதாரண நம்மளோட இயற்கை நாம் என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அந்த உணவு எடுத்துக்கிட்டு நார்மலாக இருந்தாங்க. நான் நிறைய பெரியவங்களை எல்லாம் விசாரிச்சப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்கிற ஒரு உணர்வு தனியாக எடுத்துக்கிட்டு தனியாக அதுக்குன்னு எதுவும் செய்ய வேண்டாம், அவங்க நார்மலாக எப்பவும் போல் இருந்தாங்கன்னாவே போதும் அப்படின்னு சொன்னாங்க. உடற்பயிற்சி, வாக்கிங் எதுவுமே தேவையில்லை. அவங்க விருப்பப்பட்டு இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்குன்னு விருப்பப்பட்டால் மட்டும் செய்யட்டும், இல்லைன்னா தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் ரொம்ப சிரமப்படுத்தி அது பண்ணி இது பண்ணு வாக்கிங் போ அப்படின்லாம் எதுவுமே நாங்கள் சொல்லவே இல்லை.
ஆமா, இப்ப இங்கதான் குடிக்கிறாங்க.
இதை ஒரு ஏழாவது மாதத்துல மட்டும் கொஞ்சம் ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம் அவங்க வீட்டு அம்மா வீட்டுக்கு போகணும்னு கொஞ்சம் விருப்பப்பட்டாங்க.
இல்ல, என்ன
போயிட்டு நம்ம இந்த இயற்கை வாழ்வியலில் வீட்டில் இருந்ததுனால அங்கே போயிட்டு அவங்களால இருக்க முடியல. எப்படா இங்கே வருவோம்னு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஒரே ஒரு மாதம் தான் இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு நிறைய பேர் கேட்பாங்க, அவங்க மனைவியை வந்து புதுசாக வீட்டிலேயே தான் பிரசவம் பார்க்கணுங்கிற மனநிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அவங்களும் விருப்பப்பட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறையா பேர் வருவாங்க வீட்டுக்கு, எங்கே பார்க்குறீங்க, எந்த ஹாஸ்பிட்டல், கரெக்டாக செக்கப் பண்ணுறீங்களா, சாப்பிட்றீங்களா, கரெக்டாக ஸ்கேன் பண்ணிட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் எல்லாம் பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ ஒன்பதாவது மாதம் அப்படி வர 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 பக்கத்தில் வர வர நிறைய பேர் பயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கணும், வலி வர முன்னாடி தேதி கொடுத்துருக்கறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே போயிருங்க, என்னென்னவோலாம் சொல்லி பயப்படுத்துகிறாங்க. நாங்கள் முதல்லயே நிறைய தைரியம் சொல்லி வீட்டில் பிரசவம் பா பார்க்கறதுக்கு கண்டிப்பாக வீட்டில் தான் பார்க்கணும்னு சொல்லி வச்சுருந்ததுனால எல்லாத்தையும் என்ன கேன்வாஸ் பண்ணாலும் அவங்க எதையுமே ஒத்துக்கல. நான் வீட்டில் தான் குழந்தை பெற்றுக்குவேங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதே மாதிரி டாக்டரு நாங்கள் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் தான் போய் பார்த்தோம். அந்த செக்கப் மாதம் மாதம் போகணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அது ஜிஹெச்சில் தான் பார்த்தோம். பிரசவ தேதி ஆன உடனே அதுக்கு முந்தின நாளே நர்ஸ் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு நாளைக்கு வந்து பிரசவ தேதி, இன்னைக்கு நைட்டு வந்து அட்மிட் ஆயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து சரிங்க நான் காலையில் வர்றேன்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிட்டோம். அடுத்த நாள் காலையில் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன பத்து மணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வரல, எப்போ வருவீங்க, வாங்க வாங்க போகலாம், கையோட வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்க.
ஏழு
அதுக்கப்புறம் நீங்கள் முன்னாடி போங்க நாங்கள் வர்றோன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டு கதவை பூட்டிட்டு உள்ளே இருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி மதியானம் வந்துட்டாங்க நர்ஸு, ரெண்டு பேர் வந்துட்டாங்க வீட்டுக்கு. என்ன வீட்டு போ எங்கேயோ போயிட்டாங்களாட்டுருக்குது என்னன்னு ஃபோன் மேலே ஃபோன் ஃபோன் பண்ணி நாங்கள் எடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனே தெரியல.
ஆறு.
நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பக்கத்தில் சொந்தக்காரன் வீட்டுக்கு வந்தோம். ஏங்க என்னங்க பேசுகிறீங்க, பிரசவ தேதி இன்னைக்கு ஆயிடுச்சு, நீங்கள் இங்கே வராமல் எங்கேயோ சொந்தக்காரன் வீட்டில் இருக்கிற அங்கே இருக்கிற இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் உடனடியாக கிளம்பி வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் மழுப்புற மாதிரி பேசணுன்னே, நீங்கள் ப்ரைவேட்ல இது பார்க்குறீங்களா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறதா சொல்லிடுங்க, நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நழுவு நழுவணுமேங்கிறதுக்காக நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலான்ட்டு இருக்கிறோங்க, எங்கள் மாமனார் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு, நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவங்க கம்முன்னு விட்டாங்க. சரின்னு சொல்லி அவங்க சொல்லி முடிக்கிறோம். மதியம் பன்னெண்டு மணிக்கு மனைவிக்கு பனிக்குடம் உடைஞ்சு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா உடனடியாக எப்போ வேணாலும் பிரசவம் ஆகும், என்ன ஆகும்னு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்குள்ள கொஞ்சம் பயம் இருந்தது. அடுத்த நாள் காலையில் பத்து மணி வரைக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு அடு அடுத்த அந்த அன்னைக்கு நைட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. நர்ஸ் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு, இல்லைங்க நார்மலாக தான் இருக்குது, நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனோம், ரெண்டு நாள் கழித்து வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு தான் பிரசவ வலி ஆரம்பமாச்சு. பிரசவ வலி ஆரம்பமாகி நாங்கள் எதுவுமே செய்யலை. வீட்டில் ஒரு பாயை விரித்து படு படுக்க வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வலி பத்து மணிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலி அதிகமாயிட்டே வந்துச்சு. அதிகமாயிட்டே வரும்போது நேரம் அதிகமாக பன்னெண்டு ஒன்று ஒன்றரை ஆயிடுச்சு. ஒன்றரை மணிக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் பிரசவ வலி இருந்தது. ஆனால் விட்டு விட்டு தான் வந்தது, ரொம்ப பயப்படுற அளவுக்குலாம் இல்லை. மூ ஒன்றரை மணிக்கு பிரசவம் ஆச்சு. குழந்தை தலை வந்த உடனேயும் சொல்கிறாங்க இல்லைங்களா, பெற்றோருங்கிறது முத முதல்ல உலகத்துக்கு வரும்போது யார் அவங்க தான் உண்மையான பெற்றோர்னு சொல்லி நான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். அந்த குழந்தை தலை வெளியே வந்தோடனே என் கையால தான் நான் வாங்கினேன். உண்மையான பெற்றோர் நான் தாங்கிறத ஒரு கர்வமா இந்த இடத்துல நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். வெளியே வந்த உடனேயும் என்னையும் அவங்க அம்மாவையும் இப்படி பார்த்தான். ரொம்ப சொல்றதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெளியே வந்த உடனே அதே நாங்கள் எதுவுமே பண்ணல, பிடிச்சி இழுக்கிறதோ எதுவுமே பண்ணல. எங்கள் அம்மாவும் சரி, என் மனைவியோட அம்மாவும், எங்க எங்கள் அம்மா, என் மனைவியோட அம்மா, நாங்கள் மூணு பேர் தான் அந்த ரூமில் இருக்கிறோம். எப்படி பார்க்கணுன்னு கூட எங்களுக்கு பிரசவம் பார்க்கணும்னு தெரியாது. ஆனால் நாங்கள் எதுவுமே எதுவும் இழுக்க விடாம கூடாது குழந்தைய அப்படின்லாம் சொல்லிட்டாங்க முதல்ல. அதனால் தலை வெளியே வந்தோடனே தலையை தாங்கி பிடிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவனே த காலை வச்சு உந்தி அவனாகவே வெளியே வர்றான். எதுவுமே பண்ணல, தாங்கி பிடிச்சோம், அவ்வளோதான், அவனாக முழுசாக வெளியே வந்துட்டான். வெளியே வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் ஐயா சொன்ன மாதிரி அந்த கண் கூட பார்த்தேன். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் குழந்தைக்கு உயிர் வருதுங்கிறது உண்மையிலேயே உண்மை. வெளியே வந்து அழகா அவனை படுக்க வச்சதுக்கு அப்புறம் தான் அவன் ஒரு செகண்ட் கழிச்சதுக்கு அப்புறம் தான் வெள்ளை உடம்பு அப்படியே சிகப்பா மாறுது. அதுக்கப்புறம் தான் ரத்த ஓட்டம் முழுசா வருது. அதுக்கப்புறம் தான் அழுக ஆரம்பிச்சான். ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் மறுபடி அதுக்கப்புறம் ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அந்த நச்சுப்பை பிளசண்டா வெளியே வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து அதை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு துளசி பவுட்ரு, வேப்பிலை பவுட்ருலாம் போட்டு அதை ஒரு துணியில் சுற்றி மடித்து வச்சுருந்தோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பர்த் சர்டிஃபிகேட்னு முதல்லயே சொன்னேன் இல்லைங்களா, அதுக்காக எப்போ பிறக்குதுன்னு சொல்லுங்க, உடனடியாக எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி நர்ஸு முதல்லயே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் பர்த் சர்டிஃபிகேட் அவங்ககிட்ட தான் போய் ஆகணும். அதனால இந்த மாதிரி திடீர்னு பிரசவ வலி வந்து வீட்டில் பிறந்துருச்சுங்க பிறந்துருச்சுன்னு சொன்னோம். அஞ்சு நர்ஸு சாயங்காலம் அடுத்த ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து அப்படியே ஒரு கூட்டமே வந்துருச்சு. வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம், நீங்கள் எப்படி பிரசவ வலி இல்லைங்க, திடீர்னு பிரசவ வலி வந்து பிரசவம் ஆயிடுச்சுன்னு சொன்னோம். இந்த கதையெல்லாம் எங்கிட்ட விடாதீங்க. பன்னெண்டு மணி நேரம் பிரசவ வலி இல்லாமல் முத பிரசவம் தலை பிரசவம் குழந்தை பிறக்கவே பிறக்காது. நீங்கள் எப்படி எவ்வளோ நேரமாக நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க, உடனடியாக வந்திருக்கணும்லன்னு சண்டைக்கு ரொம்ப பயங்கரமாக சண்டை கட்டினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் திடீர்னு ஆயிடுச்சுங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்னு ஒரே வழியாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வாங்க, நாங்கள் இப்போ பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன். அந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணுங்கிறதுக்காக உலகத்திலேயே குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போனது நானாக தான் இருக்கும். குழந்தைய குழந்தையோட ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு அட்மிஷன் போட்டு அப்புறம் வந்துட்டோம். ஆனால் அங்கே இருக்கிற டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் தடுப்பூசி சொட்டு மருந்து எல்லாம் போடணும், அப்போ தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னாங்க. என்னோட சம்மதம் இல்லாமல் என்னுடைய குழந்தையோ என்னுடைய மனைவியோ நீங்கள் தொடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்னென்னமோ சொன்னாங்க, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், குழந்தைக்கு ஆபத்து, ஊசி போடணும், சொட்டு மருந்து போடணும், என்னங்க நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் படித்த பையன் மாதிரி இருக்கிறீங்க, நீங்கள் படித்தவர் தானே, என்னங்க இப்படி இருக்கிறீங்க, என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. அப்புறம் எதுவும் நீங்கள் தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். நேராக போய் உட்காந்து ஒரு ரெண்டு பக்கம் கடிதம் எழுதுனாங்க. இந்த மாதிரி நான் குழந்தைக்கு தடுப்பூசி வேண்டாம் என்று என் மனதார ஒத்துக்கொள்கிறேன், இதனால் வரும் பாதிப்புகள் அனைத்திற்கும் நானே பொறுப்பு, என் மனைவிக்கோ என் குழந்தை எந்த ஆபத்து வந்தாலும் நானே பொறுப்பு அப்படின்னு பயங்கரமாக எழுதி என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. என்ன வேணாலும் எழுதிக்கின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் டாக்டர் கூப்பிட்டு நீங்கள் தடுப்பூசி போடலைன்னா நான் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டார். பரவாயில்லைங்கன்னு நான் கிளம்பி வந்துட்டோம். நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணுமோ நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சென்னி பண்ணேன். அவரோட வழிகாட்டுதலில் நீட்டாக விஏஓ அவர்களை எங்கள் ஊரில் விஏஓ போய் பார்த்தோம். நேரடியாக வீட்டுக்கு வந்து குழந்தை பிறந்ததுங்கிறத பக்கத்து வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் எல்லாம் விசாரிச்சுட்டு நீட்டாக அவர் எழுதி கொடுத்துட்டார். குழந்தை வீட்டில் பிறந்திருக்கு, பிரசவம் ஆயிருக்குன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாரு. அதை நேராக தாலுக்கா ஆஃபீஸில் கொடுத்து இப்போ நான் அடுத்த வாரம் பர்த் சர்டிஃபிகேட் வந்துடும். ஒரு என்ன வழிமுறைங்கிறது தெரியாமல் கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தது. நண்பர்கள் எல்லாருடைய வழிகாட்டுதல்னால ரொம்ப சுலபமாக முடிஞ்சது. அதே மாதிரி பிரசவ காலத்தில் ஒரு மியூசிக் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பிரியங்கா மேடம் மியூசிக் கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒரு ஆறு மாத காலம் ஒரு நல்ல மெ மெல்லிய இசை, அந்த கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே வரும். அவங்க அந்த மியூசிக்கை டெய்லியும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள தனியாக பிரசவம், நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீங்கன்னு த தனியாக ஒரு இது வச்சு நீங்கள் இதை பண்ணணும் அதை பண்ணணும் இதை தான் சாப்பிடணும் அப்படின்லாம் எதுவுமே நாங்கள் செய்யலை. அந்த மியூசிக் கேட்டு அவங்கள மனசு கஷ்டப்படாமல் சந்தோஷமாக வச்சுருந்தோம். அவங்களும் என் கணவரோட தான் நான் இருப்பேன், வீட்டில் தான் நான் குழந்தை பெற்றுக்குவேன்னு உறுதியாக இருந்தாங்க நாங்கள் வீட்லேயே. அதனால தான் இந்த சாதனையை செய்ய முடிஞ்சுது. அதனால நீங்கள் எல்லாருமே இதுக்கு உண்டான ஹாஸ்பிட்டலில் தான் மிரட்டுறாங்க பயங்கரமாக. பனிக்குடம் உடஞ்சி இருபத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு தான் எங்கள் பையன் பிறந்தான். ஆனால் ஹாஸ்பிட்டல் போனோம்னா குழந்தைக்கு ஆபத்து, உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், அப்படி ஆயிரு இப்படி ஆயிருன்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டுறாங்க. ஸ்கேன் பண்ணதுக்கு ஸ்கேன் பண்ணாதான் குழந்தை தலை திரும்பி இருக்கா இல்லையான்னு தெரியும்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு தடவை கூட ஸ்கேன் பண்ண இல்லை. போன வாரத்தில் என் நண்பருக்கு கடைசி நேரத்தில் ஸ்கேன் பண்ணாதான் நான் சுகப்பிரசவம் ஆகுமா ஆப்ரேஷனான்னு சொல்ல முடியும்னு சொல்லி ஸ்கேன் பண்ண வச்சு, இல்லை தொப்புள் கொடி சுற்றி இருக்கு, தலை திரும்புகிற மாதிரி தெரியல, ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லி அவங்கள நான் பயமுறுத்தி ஆப்ரேஷன் போன வாரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க ஐயா. நான் எவ்வளவோ தூரம் சொல்லி சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லி பயப்படுத்தி கொடி சுற்றி இருந்தால் ஆபத்து அப்படி இப்படின்னு சொல்லி இந்த டாக்டர்கள் சொல்கிற எல்லாமே போய் ஒரு பர்சன்ட் கூட உண்மை கிடையாது. ஐயா சொல்கிற டாக்டர்கள் எல்லாருமே எவன்களின் ஏஜென்ட்டுகள் தான், அதில் சந்தேகமே இல்லை. இந்த சுகப்பிரசவத்தை நீங்களும் எல்லாரும் நம்ம தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நண்பர்களுக்கும் நம்ம சொல்லி இதை எல்லா இடத்துலையும் வீட்டிலேயே இனிய வழியில் சுகப்பிரசவமாக நம்ம குழந்தை எல்லா வீட்லேயும் பிறக்கணும், ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் உருவாக்கணும்னு சொல்லி இதுக்கு காரணமாக இருந்த தென்றல் ஐயாவுக்கும் செல்வன் ஐயாவுக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.